நாங்கள் இன்றைக்கி ஈஸியான முறையில் ஒரு கார கத்தரிக்காய் கார தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது கத்தரிக்காய், சின்ன வெங்காயம், குட்டியோண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு பூண்டு. எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் சூடாவியாச்சு. வத்தல் மிளகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம், கடுகு இவ்வளோ சேர்த்து போடுவோம். இதெல்லாம் பொரிஞ்சாச்சு. தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, பூண்டு வதங்கியாச்சு. வெட்டி வச்சுருக்க த கத்தரிக்காய் உப்பு போட்டு வேக வைக்கிறோம் கிண்டி. அதுக்கு கூட கொஞ்சம் புளி வெல்லம் ஊற்றி வேக வைக்கிறோம். அதுக்கு கூட சேர்க்கக்கூடியது சாம்பார் பொடி, மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், காயப்பொடி. இந்த பதத்துக்கு இருக்கும்போது இதெல்லாம் சேர்த்து கிண்டி விடணும். பாருங்க, கருவேப்பிலை போடுறோம். இது எந்த சமையலாக இருந்தாலும் கருவேப்பிலை போட்டால் சு சுவையும் மணமும் அழகாக இருக்கும். இது நமக்கு சீ சீக்கிரம் ஒரு யாராவது ஒரு விருந்துக்காரரை வந்தால் அவங்களுக்கு நமக்கு வீட்டில் பண்ணி கொடுக்கறதுக்கு கூட்டம் ஒன்றும் இல்லாமல் இருந்தால் உடனே செய்து கொடுக்க கூட்டு சைடிஷு. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியான மெத்தடில் கத்தரிக்காய் காரத்தொக்கு. வணக்கம்.